மயிலாடுதுறை நரிக்குறவ சமுதாய மக்களிடம் துண்டு பிரசுரம் வழங்கிய கிறிஸ்துவ மிஷனரி நிர்வாகிகள் விரட்டியடித்தனர். கட்டாய மதமாற்றம் செய்ய முயற்சி நடப்பதாக இந்து முன்னணியினர் காவல்துறையில் புகார் அளித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த திருவிழந்தூர் ஊராட்சியில் கடந்த ஒரு வாரமாக கிறிஸ்துவ மிஷனரியைச் சேர்ந்தவர்கள் பொதுமக்களை சந்தித்து மதமாற்றம் செய்யும் நோக்கத்தோடு துண்டு பிரசுரம் வழங்கி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் இந்து முன்னணி நிர்வாகிகளிடம் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து இந்து முன்னணி மாவட்ட பொதுச் செயலாளர் சுவாமிநாதன் தலைமையில் அவ்வமைப்பின் நிர்வாகிகள் சென்று பார்த்தபோது திருவிழந்தூர் ஊராட்சி பல்லவராயன்பேட்டை கிராமத்தில் வசிக்கும் நரிக்குறவ சமுதாய மக்களிடமும் கிறிஸ்துவ மிஷனரியை சேர்ந்தவர்கள் துண்டு பிரசுரம் வழங்கி பிரச்சாரத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனையடுத்து அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட இந்து முன்னணியினர் அவர்களை அங்கிருந்து விரட்டியடித்தனர். மேலும் இதுகுறித்து மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் அளித்த புகாரில் நீடூர் ஆலங்குடி பகுதியில் கிறிஸ்துவ சபை நடத்தி வரும் பாஸ்டர் ஜான் எபினேசர் என்பவரது வழிகாட்டுதலின் பேரில் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த பாஸ்டர் தர்மராஜ் என்பவரது தலைமையில் 40க்கும் மேற்பட்ட கிறிஸ்துவ மிஷனரியைச் சேர்ந்தவர்கள் கடந்த ஒரு வாரமாக மயிலாடுதுறை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மதமாற்ற பிரச்சாரம் செய்து வருவதாகவும் அதனை தடுத்து நிறுத்துமாறும் புகார் அளித்தனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.